அதான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட பாகூரில் ஒரு பாலியல் வன்கொடுமை, போதைப் பொருள் அதிகமாக இருக்கனால சில பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ஓகேவா சார்?
அதனால நாங்கள் இப்போ போராட்டத்துக்காக ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். மருத்துவத்துக்காக நாங்கள் போராடி இப்போ பெயிலில் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக இப்போ வைஸ் பிரசிடென்ட் அளவுக்கு நாங்கள் லெட்டர் அனுப்பி இந்த மாதிரி அவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நைட்டு 3 மணிக்கு ஒரு பெண் வந்து ரோட்டில் வந்து பைக்கில் வரும்போது அவங்க ஒரு ஆம்பளை வந்து ஒரு கத்தியை வச்சு வந்து அவங்கள மிரட்டின மாதிரியும் சில கம்ப்ளைண்ட்ஸ் அவங்க ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இதை மறைக்கிறதுக்கு தான் வழி பண்ணாங்களே தவிர இதை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு இது பண்ணல. ஸோ அவங்களுக்குலாம் நாங்கள் குரல் கொடுத்து மகளிருக்கு இங்கே ஒரு சேஃப்டி இல்லைங்கிறதுக்காக நாங்கள் போராட்டம் ஆரம்பிக்கலாம்னு பிளான்.
சார், இந்த வழக்கில் வேற யாருக்காவது தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா பெரிய கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, இவ்வளோ பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க, எல்லாருமே பெயிலில் வராங்க.
அது ஏன்னா பெயில் கொடுக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து இவ்வளோ, ஏன்னா சார்ஜ் ஷீட் ஒழுங்காக ஃபைன் என்ன அந்த ஆர்டர் காப்பி பார்த்தோம்னா சார்ஜ் ஷீட் வந்து டைமுக்கு ஃபைல் பண்ணலை. இந்த மாதிரி சில லேப்ஸ் வந்து பண்ணுறாங்க. இது வந்து இதெல்லாம் ஒரு லேப்ஸே சொல்லக்கூடாது. ஏன்னா உமாசங்கர் மர்டர் கேஸ்லையும் சிசிடிவி கேமரா ரெக்கார்டிங்கே இருக்குது. அதுல இருந்து ஒரு 7-8 பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் தான் குண்டாஸ் இருக்காங்க, பேலன்ஸ் எல்லாமே அக்யூஸ் மர்டர் பண்ணவங்க வந்து இன்னைக்கு வெளில இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சார்ஜ் ஷீட் ஃபைன் பண்ணாமல் இந்த மாதிரி லூப் ஹோல்ஸ் யூஸ் பண்ணி நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. பெயிலுக்கு பார்த்தீங்கன்னா 5000 ரூபா 10,000 ரூபா மேக்ஸிமம் ஒரு ஆளுக்கு 5 லட்சம் போட்டிருக்காங்க. ஊழல் நடந்தால் 1000 கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கு. இந்த மாதிரி பெயில கொடுத்துட்டு விட்டுட்டாங்கன்னா அவங்க வெளில வந்துட்டு எவிடன்ஸை டேம்பர் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான இதே வந்து சிங்கப்பூரில் பண்ணிட்டு இதை மாதிரி வெளில வந்துட முடியுமா? இதை துபாயில் பண்ணிட்டு அவங்க வெளில வந்துட முடியுமா? அப்படி கண்ட்ரீஸ்ல வந்து ஸ்ட்ரிக்ட் லாஸ் இருக்கும்போது எஃபெக்டிவாக நம்ம இங்கே ஃபாலோ பண்ணணும். அதுக்கு தான் நாங்கள்
இப்போ குற்றவாளிகளை வந்து காப்பாற்ற முயற்சி நடக்குது, நம்ம கரெக்டாக சொல்லலாம். அதை குற்றவாளிகள்
காப்பாற்றுங்கிறத விட ஒழுங்கு எஃபெக்டிவாக வேலை செய்யணும். அதுதான் நம்ம அவங்களெல்லாம் விடக்கூடாது. இதுக்கு வந்து எல்லாருமே இது சிபிஐனா சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். அங்கே பாதி ஹேண்ட் ஓவர் நடந்திருக்கு, பாதி ஹேண்ட் ஓவர் நடக்க மாட்டேங்குது. ஸோ இந்த டிரான்சிட்லேயே வந்து நிறைய டைம் டிலே இதெல்லாம் ஆகுது. இதெல்லாம் ஆகாமல் மேக்ஸிமம் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஆக்ஷன் எடுக்கணும், கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கணும். அது வந்து எஃபெக்டிவாக இல்லைங்கிறது தான் என்னோட வருத்தம்.
இப்போ உங்க கட்சி
சார், எல்ஜேகே கட்சிக்கு வந்து மத்திய அரசு வந்து நெருக்கடி கொடுக்கறதா வந்து ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு 2-3 நாளா. அது என்ன?
இல்லைங்க, மத்திய அரசு நெருக்கடிலாம் ஒன்றும் கொடுக்கல. அவங்க சில ஒப்பீனியன் சொல்கிறாங்க. நம்ம வந்து சில எங்களோட தரப்பை நாங்கள் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கோமே தவிர எந்த ஒரு நெருக்கடி அந்த மாதிரி எந்த ஒரு
சார், இப்போ உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் நீங்க நேரில் சந்திச்சீங்களா?
இல்லை. இப்போ இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல. பட் கூப்பிட்டா கண்டிப்பாக சந்திப்போம்.
இப்போ அடுத்து நீங்க தனித்து போட்டியிட போறீங்களா? கூட்டணி தான் அமைக்க இருக்குது?
இல்லை, கண்டிப்பாக அரசியலுங்கிறது கூட்டணிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால இந்த கூட்டணி வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அது பார்த்துட்டு தான் இருக்கோம், பேசிட்டு தான் இருக்கோம். அது நேரம் வரும்போது எல்லாரும் அவங்கவுங்க ஒரு பிளான் வச்சுருக்காங்க. அது கண்டிப்பாக அந்த டைம் வரும்போது நம்ம கண்டிப்பாக
இப்போ ஏற்கனவே நீங்க வந்து தவெகவுக்கு வெயிட் பண்றதா சொல்லியிருக்கீங்க. அட்லீஸ்ட் இப்போ பாரதிய ஜனதாவோட கூட்டணி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை வேற கட்சியோட இருக்கு?
இல்லை, அதான் இன்னும் நாங்கள் பரிசீலனை செஞ்சுட்டு இருக்கோம், கட்சியாளர்களோட பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் எல்லா இடத்துலையும் நிறைய ஆஃபர் வருது, நம்மளும் நிறைய பேர்த்திட்ட பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு டைம் எடுத்து நம்ம எல்லாத்துக்கும் கூட டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணணுமே தவிர எதுவும் எடுத்தும் கவுத்தும் பண்ண முடியாது. ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு நாங்கள் ஒரு நிமிஷம், நான் வந்து இப்போ 2002 வந்து மட்டும் நான் பார்க்கல. நம்ம வந்து இது வந்து லாங் டேர்மாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகணும். கட்சியை வந்து ஒரு நாள் கூத்துக்காக கட்சியை நடத்த முடியாது. இந்த 2006 வந்தாலும் நம்மளுக்கு சில சப்போர்ட்லாம் நம்ம எல்லா இடத்துலையும் தேவை. ஸோ யாரையும் நம்ம எல்லாம் அனுசரித்து தான் ஒரு கட்சியை நடத்த முடியுமே தவிர நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ண போய் நாளைக்கு கட்சியவும் மக்களுக்கு வந்து எண்ட் ஆஃப் the டே இதை பண்ணுறதே வந்து மக்களுக்கு பயனடையணும்னு சொல்லி தான். அந்த மக்களுக்கு பயனடையாமல் வந்து எதுவும் நடந்துடக்கூடாது. மக்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை கண்டிப்பாக நாங்கள் சூஸ் பண்ணுவோம்.
இப்போ உங்களை வந்து காங்கிரஸ் கட்சியில் என்ன சொல்றாங்க, தேர்தலோட அவர் காணாம போயிடுவாரு, மக்களை ஏமாத்துறது தான் அவங்க கட்சியை நடத்துறாங்கன்னே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, ஃபஸ்ட்டு கட்சியை ஓப்பன் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. இப்போ ஏன்னா இவங்க ஏன் என்ன எதுக்கு பயப்படுறாங்கன்னா, நாங்கள் நிறைய இதெல்லாம் நாங்கள் போராட்டம் பண்ணுறதுல மேக்ஸிமம் அவங்க தான் வந்து இந்த சம்மந்தப்படுறாங்க. ஸோ அதனால் அவங்க ரொம்ப பயம் வருது. இன்னொன்று அவங்க வந்து அவங்க ரொம்ப அசால்ட்டாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வர ஓட்டெல்லாம் நம்ம பிரியுங்கிறதுல பயப்படுறாங்க. அந்த பயத்தை தான் இது இந்த மாதிரி வெளிப்படுத்துகிறாங்க.
சார், பாஜக மேலிட தலைவர்கள் வந்து உங்களை கூப்பிட்டு அழைச்சி பேசுறதாகவும் உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கறதாகவும் வந்து ஒரு வாரமா அந்த பேச்சு போயிட்டு இருக்கு.
அதான் இப்போ வரைக்கும் நெருக்கடி வரல. அது வந்து அவங்களுக்குள்ளே பேசிட்டு இருந்திருக்கலாம். பட் இன்னும் எனக்கு இன்னும் டைரெக்டாக வரல. அது வந்தால் நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நெருக்கடிங்கிறத விட நான் எது வந்தாலும் ஒரு பேசி தீர்க்கிறது தானேங்க. நான் என்ன சொல்கிறேன், நம்மளுக்கு ஒரு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வந்திருக்கோம். அந்த மக்கள் நல்லது செய்யறதுக்கு ஒரு இது வந்து ஒரு, ஏன்னா இப்போ என்ஆர் காங்கிரஸாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, மக்களுக்கு ஏதோ நல்ல செய்ய வரணும்னு தான் வராங்க. இதில் நம்ம வந்து உள்ள நம்ம வந்து சண்டை போட்டுக்கிட்டு இதில் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணாமல் நம்ம இதை ஒரு போட்டியாக எடுத்துகிட்டு கூடாது. போட்டி இல்லை, மக்களுக்கு நல்லா செய்யணும். இது எப்படி பெஸ்ட்டாக பண்ண முடியுங்கிறத நாங்கள் ஆஞ்சாயிட்டு இருக்கோம். அதை
இப்போ ஏற்கனவே நீங்க 30 தொகுதியில போட்டியிடணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
அட்லீஸ்ட் இப்போ கூட்டணி வரும்போது குறைஞ்சபட்சம் எத்தனை தொகுதியில போட்டியிடுவீங்க?
இல்லை அதுதான், அது கூட்டணி பொறுத்து தான் இருக்குது. அவங்க என்ன டிமாண்ட் பண்ணுறாங்க இருக்குது, நாங்கள் என்ன டிமாண்ட் பண்ணுறோன்னு இருக்குது. இதெல்லாம் என்னென்ன கடைசி இதில் போகும். பட் எங்களால் நாங்கள் இப்போ மகளிர் நாங்கள் டிக்ளரேஷன் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நாங்கள் அடுத்த பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை அந்த கடைசி இன்னும் கொஞ்ச நாள் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள் தான் எல்லாம் தெரியும் வந்துடும். இப்போ நாங்கள் எடுக்கிற போராட்டம் எல்லாத்துக்குமே ரிசல்ட் வருது. இப்போ அண்ணா திடலில் இறங்கி நாங்கள் போராட்டம், அதுக்கு வந்து உடனே இப்போ 200 கடையை அலாட் பண்ணிட்டாங்க. பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து போராடிட்டு இருக்கோம். அப்போ அந்த 30 கடை வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஹவுசிங் போர்டில் வந்து 214 வீடு கட்டி முடிச்சுட்டு அடைஞ்சு போன கண்டிஷனை போட்டு வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம போனால் அதுக்கு கொடுக்குறாங்க. இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி சண்டை போட்டு போட்டி போட்டு இப்படி தான் நம்ம வந்து ஒரு இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த போலி மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு என்னோட IT company வச்சு இந்த ஆப் ஒன்று ரெடி பண்ணிருக்கோம். இப்போ பப்ளிக் வந்து அதை ஃப்ரீயாக யூஸ் பண்ணி இது வந்து போலி மருந்தா இல்லை உண்மையான மருந்தா நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் சீக்கிரமாக லான்ச் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி எங்களால் முடிஞ்ச உதவிகள் நாங்கள் எல்லா சைடும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஜோஸ் சார்லஸ் மார்டின் எந்த தொகுதியில நிற்பார்?
இல்லை, அதான் இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, அதை கண்டிப்பாக நான் அறிவிக்கிறேன்.
உங்க ஃபேமிலியில இருந்து ஏடிஎம்கேல போய் எடப்பாடி சந்திச்சு ஏதாவது ஒரு தகவல் போயிட்டு இருக்கா?
ஆமாம், அது எங்கள் அம்மா ஆல்ரெடி ஐஜேகே கட்சியில் அவங்க ரொம்ப காலமாக இருக்காங்க. அது ரீதியாக அவங்க கட்சியில் அந்த இதில் இருக்காங்க. அது கட்சி ரீதியாக அவங்க போய் பார்த்துருக்காங்க.
மழை.
Okay, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.